எப்போவுமே இட்லி தோசை பொங்கல் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு மாதத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி பக்குவத்தில் ஆப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. வாங்க இந்த ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் டம்ளரில், கப்பில், கிண்ணத்தில் எதில் வேணாலும் நீங்கள் வந்து அளந்துக்கலாம். ஆனால் ஒரே அளவாக இருக்கணும். இப்போது ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்து வச்சிருந்த பச்சரிசியை கிண்ணத்தில் சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியில் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் பஞ்சு பஞ்சாக. இப்போ புழுங்கல் அரிசியை எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த பச்சரிசி கூடவே சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம எந்த உலக்கால் நம்ம வந்து புழுங்கல் அரிசி பச்சரிசி அளந்து எடுத்தோமோ அதே உலக்கால் கால் உலக்களவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்தால் போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு போதுங்க. ரொம்ப வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துட வேண்டாம். இப்போ உளுந்து சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா 3 முறை நல்லா கழுவிடுங்க. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவிடுங்க அரிசியை. நல்லா இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு கழுவுனிங்கன்னா நம்மளுடைய ஆப்பம் வந்து நல்லா தும்பு பூவாட்டம் இருக்குங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் செடியில் ஊற்றிடுங்க. செடியில் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா அரிசி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். இதை வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊற வைக்கணும். இதை வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 5 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஊறணும். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் 5 மணி நேரம் போதும். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் கூட நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து அரைக்க போகிறேன். இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து கிரைண்டரில் போட்டு மாவு அரைச்சிங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா பஞ்சு போல் சூப்பராக வருங்க நம்மளுடைய ஆப்பம். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டேன். மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த அரிசி எல்லாத்தையுமே நம்ம வந்து இது போல் அரைச்சி இந்த பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வந்து இதில் வந்து சோறு சேர்க்கணும். இது வந்து சூடான சோறு இருந்துச்சுன்னா சேர்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். கஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நம்ம வந்து சோறு எடுக்கணும். அதிகமாக வந்து சோறு போட்டுற வேண்டாம். ஒரு கைப்பிடி சோறை வந்து நம்ம லாஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வலிச்சு விட்டு சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா புளிச்சு பொங்கி வரும்.
இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு நல்லா அடித்து விடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அடித்து விட்டுட்டு கையை நல்லா வலிச்சுட்டு இதை வந்து மூடி போட்டுருங்க. நைட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து காலையில் பார்க்கலாங்க. இப்போது காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக நமக்கு மாவு வந்து நல்லா பொங்கி நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். ஆப்ப மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. நல்ல மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டை ஓட்டையாக நல்ல பபிள்ஸோட சூப்பராக இருக்குங்க மாவு பார்க்கும்போதே. இந்த மாதிரி நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்கணும் மாவு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுடைய ஆப்பம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து சீனி கட்டாயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து 100 மில்லி அளவுக்கு வந்து திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆப்பத்தை அப்படியே வெறுவாயிலே எடுத்து சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பஞ்சு போல் ஆப்பம் சுடுறதுக்கு ஆப்பமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆப்பச்சட்டியை வந்து அடுப்பில் ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து மாவு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆப்பம் நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் வரணும்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆப்பச்சட்டியில் வந்து மாவை சேர்த்ததுமே இந்த மாதிரி எப்படி நல்லா சுற்றி சுற்றி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் ஆப்பம். இது போல் நல்லா சுற்றி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே சேர்க்காட்டியும் நம்மளுடைய ஆப்பம் சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் பாருங்கள், நல்ல மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல பஞ்சு போலையும் சூப்பராக இருக்குங்க. ஆப்பம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை ஊற்றுற நேரத்தை விட ஆப்பம் சுடுற நேரம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. சூப்பராக இருக்குது நம்மளுடைய ஆப்பம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிருங்க. பாருங்கள், நம்மளுடைய ஆப்பம் நல்லா சட்டி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். அடுத்து ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள், நல்ல பூ மாதிரி. நமக்கு வந்து எந்த சைடு மாவை வந்து திருப்பினாலும் நமக்கு வந்து நல்ல பூ மாதிரி திரும்பி வரணும். அந்த அளவுக்கு மாவு வந்து நம்ம பக்குவமாக அரைச்சிருக்கோம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பஞ்சு போல் ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து ஆப்பம் மாவு அரைச்சி நீங்கள் வந்து ஆப்பம் சுட்டு சாப்பிடலாம். நம்ம வீட்டில் எப்போ ஆப்பம் சுட்டாலும் தேங்காய் பால் வச்சு தான் சாப்பிடுவோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பாலை விட நீங்கள் வந்து இதில் வந்து ஆட்டுக்கால் பாயா ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ஆப்பம் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.